Hi my dear portable peoples. ஆமாம், வழக்கமாக நீ நியூஸ் தான் வாசித்து காட்டுவேன், அதுவும் கலாய்ப்பேன். ரொம்ப பேருக்கு பிடிக்காது, சுத்தமாக என்னை யாருக்குமே பிடிக்காது. அது வேறு விஷயம். பிடிக்குது பிடிக்கலன்றதை பற்றி நான் இப்போ பேச வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையாள சினிமா ஃபீல்டில் வந்து பயங்கரமாக அந்த பாலியல் சீண்டல் அப்படின்ற விஷயம் காட்டுத்தீயாக பறந்துட்டு போயிட்டு இருக்குது. The same time வந்து மலையாளம் சினிமா துறை மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி எல்லாம் வேக குறைய 195 நாடுகள் இருக்குது. அது எத்தனை நாட்டில் சினிமா இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. பட் சினிமா எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இது இருக்குது என்பதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். சேம் டைம் குஷ்பு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு கோயில் கட்டினப்போ நான் கூட கொஞ்சம், எனக்கு கூட கொஞ்சம் ஒரு சலிப்பு இருந்தது, என்னடா அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலேயே அவங்களுக்கு கோயில் கட்டினது ரொம்ப சிறப்பு தான். ஆமாம், 8 வயதுலேருந்து 15 வயது வரைக்கும் அவங்க பாலியல் தொல்லையில் இருந்திருக்காங்க. அவங்க அப்பாவே பண்ணியிருக்கான். ஸோ அவங்க வெளியில் வந்து சொன்ன மாதிரி எல்லோரும் வெளியில் வந்து சொல்லுங்கள். நடிகைகள் உடை மாற்றும் நிகழ்ச்சியை ரகசிய கேமராக்களில் படம் எடுத்தனர். ராதிகா சரத்குமார் அதிர்ச்சி தகவல். கண்டிப்பாக உண்மைங்க. நானும் சினிமாவில் 18 வருஷம் இருந்தேன். 10 பைசா பிரயோஜனம் இல்லை என் வாழ்க்கை கதை உங்களுக்கு தேவை இல்லை. என்னையும் கூட்டி கொடுக்க சொன்னார்கள். அதை எனக்கு பிடிக்கல, நான் வெளியே வந்துட்டேன். ஸோ நானாக தான் வெளியே வந்தேன். அதை விட்டுருங்க. பாவங்க, எவ்வளோ வேதனை பண்ணும். கேரவனில் போய் ரகசியமாக கேமரா வச்சு அவங்க உடை மாற்றுறதை பிடிக்கிறான், கக்கூஸ் போகிறத ஃபோட்டோ எடுக்கிறான். இது அங்கே மட்டும் சினிமாவில் மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஜவுளி கடையில் நடக்குது, பெரிய பெரிய ஆஃபீஸுங்களில் நடக்குது, கவர்மெண்ட் ஆஃபீஸுகளில் நடக்குது, ப்ரைவேட் ஆஃபீஸுகளில் நடக்குது. இதை பாருங்க, பிரியப்பட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட போகிறாது குத்தமே இல்லை, அதை பற்றி தப்பே இல்லை. ஆனால் ஒருத்தவங்களை வந்து நீ நயவஞ்சகம் பண்ணி பலாத்காரம் பண்ணால் அது குற்றம். அதை வெளியில் வந்து பெண்கள் சொல்லலைன்னா நாளைக்கு நீ பெக்கிற எல்லா பெண் குழந்தையும் நடுத்தருவில் பாலியல் தொல்லையில் நாசமாக தான். பெண்களுக்கு எதிரான பாலியல் புகார்கள் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் குரல் கொடுக்காதது ஏன்? நடிகைகள் கொந்தளிப்பு. குஷ்பு, சிம்ரன், லட்சுமி ராமகிருஷ்ணன், கஸ்தூரி, விசித்ரா. ஓகே விடுங்க, இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் குரல் கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லோரும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்று இன்னும் பெரிய நடிகைகள்லாம் இருக்கிறாங்க, லைக் நயன்தாரா, அது இது எது ஏதோ இருக்குது. எல்லாருமே வெளியில் வந்து இது போன்று சொல்லலாம். உங்களுக்கும் பொட்டை பிள்ளைங்க இருக்கும். அது இங்கே இல்லை, எந்த இடத்துல ஃபாரினில் கொண்டு விட்டாலும் அதுவும் நடிகன்னு தான் வரும். ஆமாம், அதுவும் நடிகன்னு தான் வரும். அவுத்து போட்டு தான் நடிகை. இப்போ கமல் சார் பொண்ணுங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ கவர்ச்சியாக இருக்கிறார்கள். ஸ்ரீதேவி பொண்ணு பாருங்கள், அது பேர் ஏதோ ஒன்று, செம்ம கவர்ச்சியாக இருக்குது. ஸோ கவர்ச்சி இருக்கிறது தப்பு இல்லை, ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒத்துக்கிட்டு போகிறது தப்பு இல்லை, பலாத்காரம் பண்ணுவது தப்பு, அதை வெளியில் வந்து சொல்லாமல் இருக்கிறது மாபெரும் தப்பு. மலையாள சினிமாவில் மாஃபியா கும்பலா, நான் எங்கும் ஓடி ஒளியவில்லை. நடிகர் மோகன்லால் பரபரப்பு பேட்டி.
மலையாளம் மட்டும் இல்லைங்க, இந்தியாவே. ஆமாம், இந்தியாவில் சினிமா ப்ரொடியூசர்லாம் யாருங்க? அரசியல்வாதியாக இருப்பான், இல்லை சாராயங்காசுறவனாக இருப்பான், இல்லை கள்ளக்கடத்தல் பண்ணுறவனாக இருப்பான். அதை வெள்ளை நோட்டாக ஆகணும்னு சொல்லிட்டு சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணுவான் அவன் தானேங்க. அப்போ அது மாஃபியா தானே. டோட்டல் இந்தியா அரசுங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி உள்ள, ஆமாம், ஏன்னா 195 நாடுகள் இருக்குது. அதில் ஒரு 10 நாடுகள் நல்ல நாடுகள் இருக்குது. அந்த 10 நாடுகளில் சினிமா என்பதே இல்லை. அவங்கக்கிட்ட நம்ம நாடை போன்ற நிறைய நாடுகள் கடன் வாங்குது. அங்கே வேலை செய்கிற ஒரு நபருடைய வருமானம் 3.5 லட்சம், 4 லட்சம். நான் சொன்ன அந்த மகிழ்ச்சியான நாடுகள் ஒரு 10 நாடுகள் உலகத்தில் இருக்குது. இந்த நாடு எங்கள் குட்டிச்சவராக இருக்குது. பின்ன மாஃபியானா யார்? துட்டு பசங்க, முள்ள மாதிரி கட்சிக்காரன். எங்கேருந்து வருது பணம்? எவன் கொடுக்குறான் பணம்? நடிக்க வாய்ப்பு தருவதாக அழைத்து பாலியல் தொல்லை. இயக்குனர் ஸ்ரீகுமார் மேனன் மீது நடிகை புகார். மாணவர்களே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அரசாங்கமே, உலக அரசாங்கமே, தயவு செஞ்சு இந்த சோஷியல் மீடியா இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, ட்விட்டர், இந்த மாதிரி எல்லாத்தையும் யாரை கட்டுங்க. பாவத்தை பாருங்கள், உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைங்கள் இருக்கிற, நீங்களும் குழந்தைங்களை பார்த்துருக்கீங்க. நிறைய இந்த ஃபேஸ்புக்கு அதில் இதில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், காதல் பண்ணுறேன், மயிரை பிடுங்குறேன், கேவலமான விஷயங்கள். இந்த மீடியாவெல்லாம் ஒழிச்சு கட்டுங்க. அதுக்கப்புறம் வேறு வர செப்டம்பர் 15ஆம் தேதி, இன்றைக்கி 1ஆம் தேதியா, செப்டம்பர் 15ஆம் தேதி வேறு நம்ம ஆமாம் பிரதம மந்திரி அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறார். 75 வயது ஆயிடுச்சு. RSS கொள்கைப்படி வந்து 75 வயசு ஆகிட்டா ரிட்டையர்ட் ஆகிடணும். அடுத்து யார் பிரதம மந்திரியாக வரப்போகிறாங்கன்னு தெரியாது. கொஞ்சம் பார்த்து இந்த மீடியாக்கள்லாம் ஒழிச்சு கட்டுங்க, குழந்தைங்கள்லாம் காப்பாற்றுங்க, பொட்டை குழந்தைங்கள்லாம் காப்பாற்று. சரி, விஷயத்துக்கு வருவோம் அன்பானவர்களே. தற்காலத்து பெண்களின் கடவுள் அது யாருன்னா அது குஷ்பு தான். ஆமாம், 8 வயதுலேருந்து 15 வயது வரைக்கும் அவங்க அப்பா வந்து சைஸு நான்லாம் கேட்பானான். அப்போது அதை பார்த்தா அந்த தாயுடைய வேதனை எப்படி இருந்திருக்கும், குஷ்புடைய அம்மாவுடைய வேதனை எப்படி இருந்திருக்கும். அப்புறம் எழுத்து கேட்டுருக்க குஷ்பு ஓட்டுக்கிறான், அது இங்கே போயிட்டான், அது விட்டுருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுற பெண்கள் வெளியில் வாங்க, தயவு செஞ்சு சொல்லுங்கள். நிறைய இதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குங்க, சாஃப்ட்வேர் வெப்சைட்லாம் இருக்குது. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு தகாத உறவு அது என்னங்க, சில நேரங்களில் வந்து ஆணும் பெண்ணும் சில நேரங்களில் அந்தரங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிறது சகஜம், அது வந்து தப்பு இல்லை. அந்த காலத்துலேருந்து நடக்குதுங்க. ஆனால் இதை வந்து சில வச்சுட்டு மிரட்டுவான், நீ வந்து என்கிட்ட படுக்கலை, இதை நான் நெட்டில் விட்டுருவேன்னு. அதெல்லாம் வந்து தடை செய்வதற்கு நிறைய வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. நான் தரேன் இந்த ஃபோன் நம்பருக்கு நம்பர், அந்த வெப்சைட் அட்ரஸ்லாம் நான் கொடுக்குறேன். அட் the same time தயவு செஞ்சு பெண்களே, சினிமா நடிகைகள் மட்டும் இல்லை, பல துறைகளில் இருந்து நடக்குது, பெண்கள்லாம் வெளியே வாங்க சொல்லுங்கள். அப்புறம் ஒரு என்னுடைய வேண்டுகோள், பாலியல் சீண்டலுக்கு இந்த கோர்ட்டார் தாமாக முன் வந்து இந்த ஜொமாட்டோங்களா, இந்த போக்சோ வழக்குகள் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பிடிப்பட்டவர்களை வந்து செத்து போனதுக்கு அப்புறம் பணத்தை கூட வீட்டுக்கு கொடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு விஷயம், இந்த காதலர்கள், கணவன் மனைவிகள் அந்தரங்க ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது சகஜம், அந்த காலத்துலேருந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது காலம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்க வேறு திருமணம் பண்ண வேண்டிய நேரத்தில் வந்து அந்த ஃபோட்டோ வச்சு அவன் மிரட்டுவான். ஆமாம் வா என் கூட படுன்னு சொல்லுவான். அப்போ அதுக்கு வந்து வெப்சைட்டு இருக்குது, டோல் ஃப்ரீ ஆக்டெல்லாம் இருக்குது. அது பாருங்கள், இந்த கையில் வச்சுட்டு இருக்க பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா stopncii.com அப்படின்னாக்கா ஸ்டாப் என் வந்து நான், சி வந்து கன்ஸ்டன்ட்டு, இன்னொரு ஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டிமேட், அப்புறம் இன்னொரு ஐ இமேஜஸ். நீங்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ கீட்டோ எதுவுமே அவங்க வந்து அவங்க கட் பண்ணிவிடுவாங்க. எவ்வளோ சேனல், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அதுக்கு இது எல்லாம் டோட்டலி அவங்க அது வந்து கட் பண்ணிவிடுவாங்க, ஒளிபரப்ப மாட்டாங்க, பார்க்கவே முடியாது. அன்பானவர்களே, பெண்களே, ஆமாம், நீங்கள் வந்து காலங்காலமாக வந்து பாலியல் துன்பத்தில் இருக்கிறீங்க. ஆணாதிக்கம் உங்களை அடிமைப்படுத்தி உங்களை மிதி மிதின்னு மிதிக்கிறது. இப்போயாவது வெளிச்சத்துக்கு வாங்க, தைரியமாக வாங்க, தைரியமாக சொல்லுங்க, இது அசிங்கமே கிடையாது. ஏங்க ஒரு உத்தமருங்க இயேசுநாதர், அவனே ஒருத்தவன் காட்டி கொடுத்தான். உங்களை கற்பழிக்கிறவனை ஏங்க நீங்கள் காட்டி கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க? வெளியில் வாங்க. ஏங்க அஞ்சு கல்யாணம், அஞ்சு புருஷன் கல்யாணம் கட்டவங்களாம் எங்கள் வீட்டு மாடி மேலெல்லாம் அழகாக போகிறா, அழகாக வரா, நிம்மதியாக இருக்கா, சுகமாக இருக்கா, அசிங்கமாகலாம் படலை, கூச்சமெல்லாம் படல. தயவு செஞ்சு வெளியே வாங்க. உங்கள் பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுட்டோம், நீங்கள் அவங்கள பிடிச்சி கொடுக்கணும். தயவு செஞ்சு வெளியே வாங்க. ஏங்க நோனா நோ. ஒரு பொம்பளை இருக்கிறா அப்படின்னா அவன் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கட்டும், பிடிக்கலன்னா படுக்க மாட்டான். ஆனால் அவளுக்கு பிடிச்சி போயிட்டா ரோட்டில் இருக்கிற குஷ்டரோகி கூட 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 அவள் படுப்பா. அவள் தான் பெண். அப்படி தான் ஒரு பெண் இருக்கணும். பிடிக்கலையா அவனை பலாத்காரம் பட்டாலும் ஒன்று அவனை குத்தி கொண்டுடு, இல்லை போலீஸில் பிடிச்சி கொடு, இல்லை காட்டி கொடு. அன்பானவர்களை, வீவர்ஸ், இந்த திருக்குறள் இருக்குது பார்த்தீங்களா? கண்ட மயிறு திருக்குறளெல்லாம் தெளிவு தான் சொல்லிகிட்டு இருப்பான். அவங்க உள்ளே நோண்டி பார்த்தா அவன் மண்டையில் 10 கேமரா வச்சுட்டா கேவலமானவனாக இருப்பாங்க. இதை போத்திக்கின்னு போயிட்டு படுத்துட்டு வர்றவனாக இருப்பான். அது பாருங்க, காமத்துப்பால். அவர் இது திருவள்ளுவருடைய காமத்துப்பாலை படிச்சிங்கனாக்கா காலி, பொண்ணே தேவைப்படாது, அப்படி இருக்கும் காமத்துப்பால். சரி, நான் பற்றி பேசுகிறேன். பாருங்க, நான்லாம் வந்து பெண்கள் நிறைய பெண்கள்கிட்ட போயிருக்கேன். இங்கேருந்து பாம்பேக்கு போவோம். அந்த காலத்தில் வெறும் 50 ரூபா 30 ரூபா தான். இன்றைக்கி ஒரு 200 ரூபா 300 ரூபா 500 ரூபா ஆயிருக்குது, அவ்வளோதான். இது தப்பு இல்லை, இதை இந்த மறைக்கிறது தான் தப்பு. ஃபாரின்லாம் இது கலாச்சாரம். இங்கே செக்ஸு கல்வியும் கிடையாது, செக்ஸு பற்றி ஒரு புரிதலும் கிடையாது. அதனால தான் இங்கே கேவலமாக இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. பேசாமல் அந்த லைசன்ஸை கொடுத்து தொலைச்சி விட்டா கூட இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் வந்து இங்கே வந்து தடுக்கப்படும், நிறுத்தப்படும். அதையாவது செய்வாங்களா? அதையும் செய்ய மாட்டாங்க. ஸோ தைரியமாக வெளியே வாங்க பெண்கள், தைரியமாக வெளியே வாங்க. சொல்லுங்கள், காட்டி கொடுங்க, காட்டி கொடுங்க. வீவர்ஸ், இந்த நிலம் நீர் நெருப்பு ஆகாயம் காற்றெல்லாம் படைச்ச இயற்கை. ஆமாம், ஏற்கனவே தாவரங்க உரம் மிருகங்க எல்லாம் இனவிருத்தி பண்ணுற அளவுக்கு பரிமாண வளர்ச்சி அளவுக்கு எல்லாத்தையுமே படிச்சது. கடைசியாக தான் மனித கம்மநாட்டியை படிச்சது. அதுவும் செக்ஸாக போர் அடிச்சு போச்சு. அதுக்கு பசங்க மனுஷங்களை படிச்சு விடுவோம், செக்ஸ் வச்சுக்கிட்டோம். ஸோ செக்ஸு தான் எங்கள் வாழ்க்கை. செக்ஸ் இல்லைன்னா ஆண் இல்லை, பெண் இல்லை, உலகம் இல்லை, சூரியன் இல்லை, மயிர் இல்லை, எதுவும் இல்லை. இயற்கை உலகத்தை அழிச்சிட்டு போயிட்டே இருக்கும். செக்ஸ் இங்கே ரொம்ப முக்கியம். செக்ஸ் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, பெண் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, பெண்ணே இல்லை ஆண் இருப்பானே செத்து போடுவான். ஸோ இங்கே வந்து காட்டி கொடுங்க.
எந்த ஒரு பெண்மைக்கும் தப்ப. பெண் போற்றக்கூடியவையா. பெண் இல்லைன்னா மயிர் நான் என்ன புடுங்கிறதுக்கு இருக்கிறேன், தற்கொலை பண்ணிட்டு சாவுறேன். ஏன் அறிவட்டவனுங்களா இருக்கிறீங்க, தரித்திரம் பிடிச்சவனுங்களா? ஃபாரின் எல்லாம் போய் பாருங்கடா. இழவட்டவங்களை, படிக்காத நாய்ங்களை, குப்பைத்தொட்டி பசங்களை பெண்கள்கிட்ட வச்சுக்காதீங்க, செத்துடுவீங்க. ஏற்க ஒருத்தர் கொல்லு உங்களை, ராஸ்கல்ஸ்.